இன்றைக்கி வந்து சேலம் தாங்க ஊருக்கு போயிட்டுருக்கோம். எப்போவும் நான் மட்டும் தான் வந்து ஊருக்கு போவேன், அவர் மட்டும் போயிட்டு வருவார். நேற்று தான் வியாழக்கிழமை வந்து காலையில் ஊருக்கு போயிட்டு நைட்டு தான் வந்து சேர்ந்தாருங்க தோட்டத்துக்கு. மறுபடியும் விடிஞ்சு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நானும் சேர்ந்து அவர் கூட கிளம்புற மாதிரி திடீர்னு வந்து சூழ்நிலை அமைஞ்சிருச்சு. அதனால் வந்து இப்போ சேலம் தான் கல்கி கூட்டிகிட்டு போயிட்டுருக்கோம். வந்த வேலை பார்த்திங்கன்னா முடிஞ்சிருச்சுங்க. திடீர்னு வந்து ஊருக்கு வர மாதிரி இருந்துச்சு. வந்த வேலையை முடிச்சுட்டு நம்ம வந்து வீட்டில் இருந்துட்டு தோட்டத்துக்கு வந்து பிரண்டை செடி கொண்டு வந்திருந்தோம் அப்படின்னு சொன்னேன் இல்லைங்களா, அது இங்கே தாங்க. இந்த பிரண்டை பார்த்தீங்கன்னா பக்கத்தில் ரூமில் இருக்க அண்ணா தான் வந்து வச்சுருந்தாரு. படப்படன்னு பார்த்தீங்கன்னா செடி சூப்பராக வந்துருச்சு. பக்கத்து பக்கெட்லேயே பார்த்தீங்கன்னா மாதுளம்பழ செடி, செம்பருத்தி செடி இருக்குது. அது மேலே தான் வந்து படர்ந்துக்கிட்டே இருக்குங்க. இந்த பக்கெட்லாம் வந்து உருளைக்கிழங்கும் புதினாவும் வந்து செடி வச்சுருக்காரு. அதுவும் வந்து சூப்பராக வந்து வளர்ந்துக்கிட்டு இருக்குங்க. இங்கிருந்து தான் கொண்டு வந்து நம்ம தோட்டத்தில் வந்து நெட்டு வச்சுருக்கோம். சரி துணி துவைக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு துணி எடுத்தேன், ரெண்டு துணி எடுத்தேன். பார்த்தா கடைசியில் துணி எடுக்க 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 துணி நிறையா வந்துச்சுங்க. இவ்வளோ துணி எப்போ நம்ம அடுக்கு துணி போட்டு சேர்த்து வச்சோம் அப்படிங்கிற மாதிரி யோசிக்கிற அளவுக்கு வந்துருச்சு. போடுறப்ப தெரியல, கடைசியாக துவைக்கலான்னு எல்லாம் எடுக்கிறப்ப தான் ஒவ்வொரு பக்கமும் ஒவ்வொரு துணி இருந்து வந்துக்கிட்டே இருந்துச்சுங்க. நான் இப்போ துணி துவைக்கும் போது பார்த்தீங்கன்னா மணி 2:30 மணி ஆயிடுச்சுங்க. இது காய்ஞ்சி முடிக்கிறதுக்குள்ளே நம்ம வந்து ஊருக்கு கிளம்பிடணும். ஊருக்கு கிளம்புறதுக்குள்ளே வந்து துணியெல்லாம் காஞ்சிருமா காயாதா அப்படிங்கிற ஒரு படபடப்பாக இருந்துச்சு. ஏன்னா நம்ம வந்து வண்டி வந்து சார்ஜ் போட்டிருக்கோங்க. சரி அந்த சார்ஜ் ஏறுறதுக்குள்ளே துணியெல்லாம் வந்து துவைச்சி முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு துணியெல்லாம் துவைச்சி முடிச்சிட்டேன். அதுக்கப்புறமேட்டுக்கு துணி ஏதோ ஓரளவு காஞ்சிருச்சுங்க. எல்லாம் எடுத்து வச்சு முடிச்சுட்டு அப்புறம் பக்கத்து ரூமில் இருக்க அண்ணா வந்து இந்தாங்க கருவாடு கொண்டு போங்க அப்படின்னு சொல்லியிருந்தாருங்க. அவர் இருக்கிற ஊரில் வந்து கருவாடு ரொம்ப ஃபேமஸுங்க. ரேட்டு கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அவர் எப்பயும் நான் வரும்போது அப்பப்போ வந்து கருவாடெல்லாம் கொடுப்பாரு. இந்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை வந்துட்டு நம்ம வீட்டில் கருவாட்டு குழம்பு தாங்க. கருவாடு வந்து கட்டி எடுத்து வச்சுருந்தாங்க. ஆனால் எறும்பு வந்து ஏறிக்கிட்டே இருந்தாங்க. நானும் வெயிலில் வச்சு எடுத்து காய வச்சு மறுபடியும் எடுத்து வச்சுட்டு இருந்தேன். சரிங்க, நம்ம வந்து இப்போ தோட்டத்துக்கு தான் கிளம்புறோம். வீடியோ பிடிச்சது மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பை.